தீப ஒளி திருநாளான இன்று குடும்பத்துடன் கொண்டாட்டங்களை மறந்து பொது சேவையில் ஈடுபட்டுள்ள அரசு பேருந்து ஓட்டுநர் நடராஜுடன் நமது செய்தியாளர் குதுப்தீன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாடே தீபாவளி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி வருகிறது. சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு சென்று பொதுமக்கள் தீபாவளி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடுவதற்காக தமிழக அரசு கடந்த 3 நாட்களாக சிறப்பு பேருந்துகளை இயக்கியது. அதன் தொடர்ச்சியாக இன்றும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. தற்போது நான் கோயம்பேட்டில் இருக்கிறேன். இங்கு அரசு போக்குவரத்து கழக ஊழியர் ஒருவர் தீபாவளியை கொண்டாடாமல் மக்களுக்கு சேவை செய்வதற்காக பேருந்து இயக்க தயார் நிலையில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம், உங்களுடைய பேர் என்ன? தீபாவளி இன்னைக்கு நீங்கள் கொண்டாடலை, காலையில் சாமி கும்பிட்டு வந்தீங்களா? உங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது?
என் பேர் நடராஜ். நான் என் சொந்த ஊர் வந்து செஞ்சி. நான் இங்கே கோயம்பேடு பணிமனையிலேருந்து ஓட்டுநராக இருக்கேன். தீபாவளி பண்டிகை இன்றைக்கி கொண்டாடணும் தான், இருந்தாலும் பொதுமக்கள் சேவைக்காக என்னுடைய பணி செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி பணிக்கு வந்துவிட்டேன். கடந்த 2 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு வந்து டியூட்டி தான் வருது தீபாவளி அன்றைக்கி. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் ஃபேமிலி கூட இல்லைன்னு இருந்தாலும் பொது சேவைக்காக நம்ம என்னுடைய டியூட்டிக்கு வந்துட்டேன். நான் வந்து
காலையில் சாமி கும்பிட்டீங்களா? வீட்டுக்கு உங்களுடைய மனைவி மக்களுக்கெல்லாம் வாழ்த்து சொன்னீங்களா? அவங்களுடைய கருத்து எப்படி இருக்கு நீங்கள் இப்படி தீபாவளிக்கு வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு?
அவங்க கொஞ்சம் வருத்தம் தான் இருக்குது, வீட்டில் இருந்தால் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. இருந்தாலும் வேலை என்ன இருந்தாலும் வந்துட்டோம்.
இதே போல ஏராளமான அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் வெளியூர்களுக்கு செல்ல, அதாவது சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்துடன் புத்தாடை அணிந்து சாமி கும்பிட்டு விட்டு உற்சாகமாக தீபாவளி கொண்டாடி விட்டு பணிக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் வெளியூருக்கு செல்லக்கூடிய பேருந்துகளை இயக்கக்கூடிய அரசு பேருந்து கழக ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் தீபாவளி பண்டிகையையும் அதனையொட்டி குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதையும் அந்த மகிழ்ச்சியையும் பொதுமக்களுக்காக தியாகம் செய்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.